போதி வணக்கம். நம் போதி மையத்தில் ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய வாழ்வில் வெற்றி அடைவதற்குண்டான வழிகாட்டுதலுக்கான பல பயிற்சிகளை நாம் நம்ம போதி மையத்தில் கொடுக்குறோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் ஒரு நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும். நல்ல ஆரோக்கியமான உடல்நிலை இருந்தால் தான் எடுக்கக்கூடிய முயற்சியை கடைசி வரைக்கும் செய்துகிட்டே இருக்க முடியும். நல்ல முயற்சி பலன் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். நல்ல மனோபலம் வேணும். இந்த மனோபலம் இருந்தால் தான் அதே போல் இந்த இறை சக்தி நம்முள் என்ன உணர்த்துகிறது என்பதை உணர்வதற்கு ஒரு பயிற்சி வேணும். அதே போல் சமயோஜிதமாக இதுதான் நாளைக்கு நடக்க போகுது, இதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். அந்த சமயோஜிதமான அறிவுக்கும் ஒரு பயிற்சி வேணும். இறைவனை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு பயிற்சி இருக்கணும். ஏன்னா இறை அனுகிரகம் இல்லாமல், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இல்லாமல் எந்த ஒரு நிகழ்வும் நடக்க போகிறதில்லை. அப்போது இது அத்தனையும் ஒன்று சேர்ந்தால்தான் ஒரு மனிதனுடைய வெற்றின்னு சொல்லக்கூடியது. அவருக்கு எல்லாமே இயல்புலேயே இருக்கணும். நம்முடைய போதி மையத்தில் பயிற்சிகள் எல்லாம் எப்படி இறைவனை வழிபாடு செய்யணும், இறைவனுடைய அனுகிரகத்தை எப்படி ஏற்படுத்திக்கணும், இந்த ஜோதிடம் சார்ந்த கலைகளில் எப்படி நமக்கு அடுத்த நிகழ்வுகளை உறுதி செய்துக்கணும், தியானம் மனம் ஒருநிலைப்படுவதற்கும் அந்த இறை சக்தியை உள்ளே ஈர்ப்பதற்கும் எப்படியெல்லாம் பயன்படுது, தேக ஆரோக்கியத்திற்கு ஒரு நல்ல சுவாச பயிற்சியும் யோக பயிற்சியும் எப்படியெல்லாம் பயன்படுது, பல விஷயங்களை ஒன்றிணைத்து தான் நம்முடைய போதி மையத்தை நாம் உருவாக்கியிருக்கோம். இதில் இன்னைக்கு ஒரு குறிப்பாக சில விஷயங்கள் பேசுவோமே. சரி, தியானம் சார்ந்த சில குறிப்புகள் பேசுவோம். அதிலும் பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் ஒரே வகையான தியானம் பொருந்துமா அப்படின்னு கேட்டாங்க. பல பதிவுகளாக சொல்லிட்டோம். எல்லோருடைய உடல் வேறு, எல்லோருடைய உணவு பழக்க முறைகள் வேறு, அவர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் வேறு. ஆகையினால எல்லோருக்கும் ஒரே வகையான தியான யுக்தி பொருந்தாது அப்படிங்கிறத நிறைய பேசிட்டோம். இப்போ மறுபடியும் இன்னும் ஒரு சில குறிப்புகள், நிறைய கேள்விகள்லாம் அடுத்தடுத்த விஷயங்களாக வருகின்ற பொழுது இன்னும் சில குறிப்புகள் மக்களுக்கு பயனடையக்கூடிய குறிப்புகளை சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆண் பெண் இருவருக்கும் அவங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜி ஒரு புள்ளி தானா அப்படிங்கிறது வேணும். அவங்களுடைய நேர்மறையான சக்தி ஒரே இடத்துல தான் இருக்கா? இதை நிறைய விஷயங்கள் ஆய்வு செய்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இது ஒரு அற்புதமான விஷயமும் கூட. எப்பொழுதும் நம்ம வீட்லேயே நம்ம கவனித்து பாருங்களேன், அப்பா அம்மா இருக்காங்கன்னா எப்பொழுதுமே அம்மா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அழுதுருவாங்க.
அதே போல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அன்பையும் அதிகமாக காட்டிடுவாங்க. அவங்களுக்குள்ளார அன்பு இருக்கும், ஒரு அழுகை இருக்கும், வெளியில் கொட்டிடுவாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஆள் மனதில் ஒரு விஷயத்தை வச்சிருக்கவே முடியாது. தாயினுடைய குணம் இப்படி தான் இருக்கும். பெண்ணுக்கு எப்பொழுதும் அன்பு நிறைந்தவங்களாக தான் இருப்பாங்க. பெண் எப்பொழுதும் அன்பு நிறைந்தவங்களாக தான் இருப்பாங்க. நம்மளுடைய அம்மா ஆகட்டும், மனைவி ஆகட்டும், குழந்தையே ஆகட்டும், யாராக இருந்தாலும் பெண்கள் அன்பு நிறைந்தவர்களாகத்தான் இருப்பாங்க. அப்போ ஆண்கள்கிட்ட அன்பு இருக்காதா? அப்போ அப்பா கிட்ட அன்பே இருக்காதா? நிச்சயம் தந்தையிடமும் அன்பு இருக்கும். ஆனால் எந்த இடத்திலும் வெளிப்படுத்திக்கவே மாட்டார். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வாங்கி உள்ளே வச்சுக்குவாங்க. எதுவாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளாரையே தான் இருக்குமே ஒழிய தந்தையினுடைய அன்போ சகோதரனுடைய அன்போ யாருடைய ஆண்களுடைய அன்பு வெளிப்படுவதாக இல்லை. இருக்கும், அன்பு இருக்கும், ஆனால் வெளிப்படுத்த மாட்டாங்க. அப்போது இயல்பிலேயே ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கு அன்பு சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அப்போது இந்த உடம்புல ஏழு சக்கரங்கள் சொல்கிறோம். அந்த சக்கரத்தில் அநாகத சக்கரம் பெண்ணுக்கு நேர்மறையான சக்தியை கொடுக்குதுங்கிறது இதிலிருந்தே புரியுது இல்லையா? இப்பயும் பெண்கள் வந்து அன்பானவங்க, பெண்கள் எதையும் மனசுக்குள்ளார வச்சிருக்க மாட்டாங்க. இப்போ பெண்கள் எப்பொழுதும் அன்பு சார்ந்தவங்களாகவே இருக்கிறாங்க. யாரையாவது சார்ந்து தன்னுடைய மகனையோ தந்தையவோ கணவரையோ இப்படி சார்ந்து இருக்கிறாங்க. இவங்க அன்பு நிறைந்தவர்களாகவே இருக்கிறாங்களே. இதே முதல் விஷயமாக தெரிஞ்சுக்க வேண்டியது பெண்ணுடைய நேர்மறையான சக்தி, பாசிட்டிவ் எனர்ஜி அவங்களுடைய அநாகத சக்கரத்தில் இருக்கு. அவங்களுக்கு இது நல்ல வேலை செய்கிறதுனால தான் பெண்கள் பெரும்பான்மையானவர்கள் அன்பு சார்ந்தவர்களாகவே இருக்கிறாங்க. நீங்கள் நிறைய கவனித்து பாருங்கள், உங்கள் வீட்டில் நீங்கள் கவனித்து பாருங்கள், அம்மாவுக்கு ரொம்ப அன்பு இருக்கும், அப்பாவுக்கு இல்லாமலாம் இல்லை, அப்பாவுக்கும் இருக்கும், வெளிப்படுத்த மாட்டார். அப்போது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே இடத்தில் நேர்மறையான சக்தி இல்லை. அப்பாவுக்கு இருந்தாலும் வெளிப்படுத்தணும் இல்லை. எத்தனை இடத்துல அப்பா வந்து தன்னுடைய அன்பையும் தன்னுடைய உழைப்பையும் சொல்லியிருக்காரா எங்கேயாவது? இல்லையே. அப்போ பெண்ணுடைய நேர்மறையான சக்தி, பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடியது அநாகத சக்கரம். ஏன் இந்த அநாகத சக்கரம், இந்த சக்ராஸ் தியானத்தை பற்றி ஏன் பேசுகிறோம்? அது ஒன்று வேணும் இல்லையா? ஜோதிடத்தில் பல குறிப்புகள் நாம் பார்த்துக்கிட்டே வரோம், பல குறிப்புகள் பார்த்துக்கிட்டே வரோம். அதில் பஞ்சபூத தத்துவங்கள்னு சொல்கிறோம். இந்த பஞ்சபூதம் எப்படி? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐந்து தத்துவங்களில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு தத்துவங்கள் எல்லாம் பார்க்கிறோம்.
இல்லையா? இப்போது சூரியன் எடுத்துக்கோமே, ஒரு எடுத்துக்காட்டுக்காக. சூரியன் நெருப்பு கிரகம். அப்போ நெருப்பு தத்துவத்தோடு இந்த சூரியன் பொருந்தி போகுது. புதன் காற்று தத்துவம் வச்சுக்கோமே. அப்போ எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த தத்துவத்தோடு பொருந்தி போகுது, இது அப்படியே மனிதனுடைய உடலில் எடுக்க வேண்டியது அவசியம். இந்த பஞ்சபூத தத்துவங்கள் மனித உடல்ல இருக்கு. அப்போ எந்தெந்த தத்துவம்? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். முதல் ஐந்து சக்கரங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி. இந்த ஐந்தும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐந்தாங்க இருக்கு. அப்போ அநாகத சக்கரத்தை அன்பு நிறைந்ததாக சொல்றோம். அப்போ எல்லோருக்கும் சமநிலைப்படுத்துதல்ங்கிறது இந்த சக்ராஸ் தியானத்தில் இருக்கு. பஞ்சபூதத்தினுடைய தன்மையை சமநிலைப்படுத்தி கொள்ளுதல். இதில் இன்னும் கொஞ்சம் குறிப்பாக பேசுவோமே. யாருக்காவது நெருப்பு சக்கரம் அதிகமாக வேலை செஞ்சு அநாகத சக்கரம் குறைவாக வேலை செய்யுது, அப்போது பல குறிப்புகள் பார்த்தீங்கன்னா நிறைய பேசும்போது சொல்லுவாங்க, எல்லாம் சமநிலையாக இருக்கணும், ஒரே நேர்கோட்டில் இருக்கணும், எல்லா சக்கரங்களும் சில இதுக்கான சில அளவீடுக்கான கருவிகள் எல்லாம் கூட வச்சு இப்பெல்லாம் பேசுகிறாங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த சக்கரம் இப்படி நேராக இருக்குது, ஒரு சக்கரம் இங்கே விலகிருச்சு அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அநாகத சக்கரம் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. உங்களுடைய நெருப்பு சக்கரம், இது சக்கரம்னு சொல்கிறது அந்த இடத்துல எதுவும் சுத்துறதில்லை, உங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக சொல்லக்கூடிய வார்த்தை. அந்த நெருப்பு சக்கரம் வந்து நல்லா இருக்குது, இது விலகி போயிடுச்சுன்னா அப்போது ஆளுமை திறனை அந்த மனிதர் அதிகமாக வெளிப்படுத்துகின்றார் அப்படின்னு அர்த்தம். அவருக்கு என்ன ஆகுது, அன்பெல்லாம் இந்த அன்புன்னு சொல்லக்கூடிய அநாகத சக்கரத்தினுடைய செயல்பாடுகள் குறைந்து நெருப்பு சக்கரத்தினுடைய செயல்பாடுகள் அதிகமாக இருந்ததுன்னா அவர் ஆளுமை திறனை தான் வெளிப்படுத்துவார். அப்போ அன்பு வேலை செய்யாமல் இல்லை, அது கொஞ்சம் அந்த சக்ராஸ் நவுந்து போகுது. இப்போ இது எல்லாத்தையும் சமநிலைப்படுத்துதல் அப்படின்னு சொல்கிறோம். அது இந்த தியானத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இந்த சக்ராஸ் தியானத்தில் அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. எல்லாத்தையும் சரிசமமாக வச்சுருக்கணும். அன்பு இருக்கணும், ஒரு ஆளுமை திறன் இருக்கணும், அதே போல் சுவாசத்தை நல்லா வச்சுருக்கணும். பல விஷயங்களை இந்த தத்துவங்களோடு பொருத்தி பார்ப்பதற்கு இந்த தியான முறை ஒரு அற்புதமான தியான முறை தான்.
இந்த சக்ராஸ் தியானம்னு சொல்லக்கூடியது பல யுக்திகள் இருக்குது. ஒரு மனிதருடைய வெற்றிக்கு பல யுக்திகள் இருக்குது, பல வழிகள் இருக்குது தேர்ந்தெடுத்து போகிறதுக்கு. இதை பின்தொடர்பவர்களுக்கான குறிப்பாக இதை பேசுகிறோம். யாரெல்லாம் அந்த சக்ராஸ் தியானத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை பயிற்சியாக செய்கின்றார்களோ அவர்களுக்கான குறிப்பாக நாம் சில விஷயங்கள் பேசுகிறோம். இது நம்முடைய அனுபவத்தில் நாம் சேகரித்த ஒரு தொகுப்பு உங்களுக்கு பேசுகிறோம். ஆக ஆண் பெண் இருவருக்கும் ஒரே இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி இல்லை, செயல்படலை அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயங்கள் குறையுது, ஒரு விஷயங்கள் அதிகமாகின்ற பொழுது தான் இந்த உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். நீர் தத்துவம் நல்லா இருக்குங்க, நெருப்பு சரியா இல்லை, என்னுடைய அன்பு மிகுதியாக இருக்கு, எனக்கு ஆளுமை இல்லை, இப்படி ஏதோ ஒன்று உயர்ந்து ஒன்று குறைவதைத்தான் சமநிலைப்படுத்துவதற்கு இந்த சக்ராஸ் மெடிடேஷன் ரொம்ப பவரானது. தொடர்ந்து பயிற்சி செய்வதால் பல மாற்றங்கள் நடக்கும். நாம் இந்த அஞ்சு பார்க்கிறோம். ஆணை சக்கரம்னு சொல்லக்கூடிய நெற்றிக்கண் இருக்கு, தவத்திற்கே உண்டான உச்சி இருக்கு. உச்சியையும் கடந்து பயிற்சி செய்கிறவங்க இருக்காங்க. அப்போ பல நிலைகள் இருக்கு. இது யாருக்கு பொருந்துமோ, இந்த தியான யுக்தி யாருக்கு பொருந்துமோ அவர்கள் தேர்ந்தெடுத்து இந்த விஷயங்களை செய்துக்கிட்டு வந்தால் நிச்சயம் பலன் கொடுக்கும். இது எப்படி தெரிஞ்சுக்கலாங்கிறது தான் நாம் பல குறிப்புகளாக பேசிக்கிட்டே வரோம். அவருடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கா, இந்த தியான யுக்தியால் இவருக்கு உயர்ந்த நிலை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்காங்கிறது ஒருவருடைய ஜாதகத்தை வச்சு நாம் உறுதி செய்தரலாம் அப்படிங்கிறது தான் பல பதிவுகளாக பேசணும். ஒரே யுக்தி எல்லோருக்கும் இல்லை. யார் இந்த யுக்தியில் இருக்கின்றார்களோ, இது அவர்களுக்கு பலன் கொடுக்கின்றதோ அவர்களுக்கான குறிப்பு நிறைய விஷயங்கள் இருக்கு. நெற்றிக்கண் மட்டும் சரியா செயல்பட்டுருச்சுன்னா எந்த ஒரு விஷயத்தையும் முன்கூட்டி அறியக்கூடிய சக்தி கிடைக்கும். இந்த நெற்றிக்கண் சரியாக பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை சரியாக நாம் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா, இதை முறையாக நம்மளால் கவனிக்க முடிகின்றது என்றால் நிச்சயம் வரக்கூடிய நிகழ்வுகளை முன்கூட்டியே அறிய முடியும். இதுதான் நடக்க வேண்டும் என்று பதிவு செய்ய முடியும். இப்போ பல விஷயங்கள் இருக்கு இந்த தியான முறையில். இது ஒரு வகையான தியானம். இந்த சக்தி மண்டலங்கள், இந்த உயிர் சக்தி இருக்கு இல்லையா, இந்த உயிர் சக்தியிலிருந்து மேல் வரக்கூடிய ஒரு சக்தி, எனர்ஜி தான் இந்த புள்ளிகள் எல்லாம்.
இந்த உயிர் சக்தியினுடைய எனர்ஜி, இப்போ நம்ம எங்கே இங்கிருந்து ஏதாவது உயிர் சக்தியாக மேலே ஏறுது, அங்கே இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ஒவ்வொரு மையத்திலும் நாம் கவனிக்க கவனிக்க ஒரு பலன் கொடுக்க ஆரம்பிக்குது. இதை முறைப்படுத்தி கொள்ள வேண்டும், சமநிலைப்படுத்தி கொள்ள வேண்டும். பஞ்சபூதத்தினுடைய இயக்கத்தை நம்முள் ஏற்படுகின்ற இயக்கங்களை சமநிலைப்படுத்தி கொள்ள வேண்டும். இதற்கு இந்த தியான யுக்தி மிக அற்புதம் நிறைந்தது தான். முயற்சி பண்ணி பாருங்க. இன்னும் பல பதிவுகள் இதை சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து நாம் பேசுவோம். ஒவ்வொரு ஆதார மையங்களுக்கும் ஒவ்வொரு சக்கரத்திற்கும் ஒரு ஒரு பலன்கள் இருக்குது. அதை பல காணொளிகளாக இனி தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இது ஒரு ஆரம்பம்தான். தொடர்ந்து பல காணொளிகள், பயனுள்ள காணொளிகளை பேசிக்கிட்டே வருமே. போதி வணக்கம்.